வணக்கம் நண்பர்களே. நம்மள நிறைய பேருக்கு இந்த ரயில்வேல ரிசர்வ் பண்ணும்போது எத்தனை வகையான கோட்டாக்கள் இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, சாதாரணமா எல்லாரும் இந்த சீனியர் சிட்டிசன் கோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து ஜெனரல் கோட்டான்னு சொல்லுவாங்க, tatkal கோட்டா அப்படின்னு இவ்வளவுதான் சொல்லுவாங்க, இவ்வளவுதான் தெரியும். ஆனா மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான கோட்டா இருக்குது. அந்த 10 வகையான கோட்டா என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்த நீண்ட தூர பயணம் போகிற ரயில்கள்ல நாம ரிசர்வ் பண்ண போகும்போது அதுல எவ்வளவோ டிக்கெட்டுகள் இருந்தாலும் ஏன் இவ்வளவு குறைய டிக்கெட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரும். ஸோ அவைகள் அப்படி பிரிச்சு பிரிச்சு கொடுக்கறதுனால, இந்த 10 வகையான கோட்டாக்கள்ல பிரிச்சு பிரிச்சு கொடுக்கறதுனால தான் ஒவ்வொரு கோட்டாலையும் போக மிச்சம் பொழுது போக கடைசியா ஜெனரல் கோட்டாவுக்கும் கொஞ்சம் அதிகப்படியா இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஜெனரல் கோட்டா. நம்மள பெரும்பாலோருக்கு தெரிஞ்ச முக்கியமான ஒரு கோட்டா இந்த ஜெனரல் கோட்டா தான். சாதாரணமாக 45 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் அல்லது 60 வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் இவர்களெல்லாம் பொதுவாக ரிசர்வ் பண்றது இந்த ஜெனரல் கோட்டால தான் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு ட்ரெயின்ல மேக்சிமம் ஒரு 60% சீட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜெனரல் கோட்டாக்கு தான் ஒதுக்கி இருப்பாங்க. இந்த ஜெனரல் பெர்த்து கோட்டாலையும் பாத்தீங்கன்னாக்கா சில லோயர் பெர்த்தும் வரும், இல்லைன்னு சொல்லல. லோயர் பெர்த்து கோட்டான்னு அடுத்த கேட்டகரி பார்க்க போறோம். இருந்தாலும் ஜெனரல் பெர்த்லயும் லோயர் பெர்த்துங்கிறது கொஞ்சம் வரும். ஆனா அது ஒரு அளவுக்கு தான் இருக்கும். அது ஆரம்பத்தில் புக் பண்றவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். நாம் பயணம் செய்ய போகிற அந்த நாளில் இருந்து சரியாக 120 நாட்களுக்கு முன்பு இருந்து இந்த டிக்கெட்டுகளை நம்ம ரிசர்வ் பண்ணலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா tatkal கோட்டா. Tatkal கோட்டா அப்படிங்கிறது வந்து ஒரு எமர்ஜென்சி பர்பஸுக்காக சில குறிப்பிட்ட வகை சீட்டுகளை ஒவ்வொரு கோச்சிலையும் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. ஸ்லீப்பர்ல கொஞ்சம், தேர்ட் ஏசியில கொஞ்சம், செகண்ட் ஏசியில கொஞ்சம் வச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு எமர்ஜென்சி பர்பஸ். ஒருத்தருக்கு வந்து நாளைக்கு திடீர்னு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அவங்க ரிசர்வ் பண்றதுக்காக வச்சிருக்கக்கூடியதான் இந்த tatkal கோட்டாங்கிறது. காலையில 10 மணிக்கு 11 மணிக்கு தொடங்கும். இந்த ட்ரெயின் எந்த ஊர்ல இருந்து புறப்படுகிறதோ அந்த நாள்ல இருந்து ஒரு நாள் முன்பாக நீங்க ரிசர்வ் பண்ணிக்கலாம். அதான் tatkal கோட்டாங்கிறது வந்து. ஆனா அந்த எமர்ஜென்சி பர்பஸ்ங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரே எமர்ஜென்சியா இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை இப்போ வருது. பிரீமியம் tatkal கோட்டான்னு ஒரு சின்ன ஒரு பகுதி ஒதுக்கிறாங்க. இதுவும் இந்த ஸ்லீப்பர் கோச்சில், தேர்ட் ஏசியில இந்த மாதிரி விஷயங்கள் தான் அந்த பிரீமியம் tatkal கோட்டாவும். அது எல்லா ட்ரெயின்லயும் இருக்காது, சில குறிப்பிட்ட வகை ட்ரெயின்ல மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த பிரீமியம் tatkal கோட்டால என்ன ஒரு விஷயம் கிடைக்குனாக்கா, ரொம்ப எமர்ஜென்சி, ரொம்ப அத்தியாவசியமா திடீர்னு முடிவெடுத்து இன்னைக்கே போக வேண்டியிருக்குன்னு சொன்னா இந்த கோட்டாவை பயன்படுத்தி டிக்கெட் எடுக்கலாம். ஆனா இந்த கோட்டால ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த கோட்டாவுடைய இந்த டிக்கெட் ரேட் வந்து டைனாமிக் பிரைசிங் ரேட்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த டிக்கெட்டுகளுக்கான டிமாண்ட் அதிகரிக்க அதிகரிக்க ரேட்டு கூடிட்டே போகும்.
இந்த பிரீமியம் tatkal கோட்டால யாருமே எடுக்கலைன்னு வைங்க, அந்த டிக்கெட் பூரா அப்படியே தட்கலுக்கும் ஜெனரலுக்கும் அலாட் பண்ணி பிரிச்சு கொடுத்துருவாங்க. மொதல் ஆள் புக் பண்றதுக்கும் ரெண்டாவது ஆள் புக் பண்றதுக்கும் ரேட் வித்தியாசம் இருக்கும். மூணாவது ஆள் புக் பண்ணும்போது அதோட ரேட் வித்தியாசம் இருக்கும். இப்படியே 10 ஆள் 15 ஆள் போகும்போது ரேட் எக்கச்சக்கம் ஆகிட்டு இருக்கும். நார்மல் ரேட்டோட 3 மடங்கு 4 மடங்கு கூட இருக்கும். ஸோ இதுவும் மிக மிக எமர்ஜென்சியாக உள்ள போடக்கூடிய சீட்டு கோட்டா தான் இது, பிரீமியம் tatkal Quota. ஸோ இது வரைக்கும் so general quota, Tatkal quota, premium Tatkal quota அப்படி ஒன்று பார்த்துருக்கோம். அடுத்து பார்க்கக்கூடியது வயோதிகர்களுக்கான பெண்களுக்கான இந்த லோயர் பர்த் கோட்டா. அதாவது பெண்கள் 45 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால், ஆண்கள் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், 45 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும், 60 வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஸோ அவர்களுக்குன்னு ஒரு லோயர் பெர்த் கோட்டான்னு ஒரு கோட்டா இருக்குது. ஸோ அந்த கோட்டால அவர்கள் முன்னிலைப்படுத்தி ரிசர்வ் பண்ணி செய்து கொள்ளலாம். சாதாரண மற்றவங்களுக்கு கிடைக்காம இருக்கக்கூடப்ப இவங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா இந்த லோயர் பெர்த் கோட்டால அந்த குறிப்பிட்ட வயதுக்கு மேல இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு கொடுக்க முடியும், மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்ல, ஒரு நேரத்துல ஒரு ஃபார்ம் மூலமாக 2 பேருக்கு தான் ரிசர்வ் பண்ண முடியும். ஒரே சமயத்தில் 4 பேர் 5 பேருக்குலாம் ரிசர்வ் பண்ண முடியாது. பிரெக்னண்டாக உமனாக இருந்தா டாக்டர் சர்டிபிகேட்டோட வந்து இந்த கோட்டா வாங்கிக்கலாம். அதுக்கு வயசு டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனா அது கவுண்டர்ல மட்டும் தான் எடுக்க முடியும், ஆன்லைன்ல எடுக்க முடியாது. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா லேடிஸுக்குன்னு ஒரு கோட்டா இருக்கு. பெரும்பாலும் இது வந்து லேடிஸ் கோட்டாங்கிறது ஸ்லீப்பர் கோச்சில் மட்டும்தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக பெரும்பான்மையான எல்லா ட்ரெயின்களையுமே லேடிஸ் கோட்டான்னு கொடுத்துருப்பாங்க. அந்த லேடிஸ் கோட்டாங்கிறது எப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு கோச்சில் வெறும் 6 பெர்த் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதாவது 2 லோயர், 2 மிடில், 2 அப்பர். இந்த 6 பெர்த் மட்டும் லேடிஸுக்காக அலாட் பண்ணியிருப்பாங்க. லேடிஸுக்கு மட்டும்தான் அலாட் பண்ணுவாங்க. யாராவது ஒரு லேடிக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தால் கிடைக்கும், அந்த வெயிட்டிங் லிஸ்ட் கொண்டு போட்டுருவாங்க. ஸோ அந்த 6 காலியாக இருக்கும்போது உங்களை நிறைய பேர் புக் பண்ணும்போது தயவு செய்து உங்களுக்கு இந்த லேடிஸ் கோட்டால புக் பண்ணீங்கன்னா தனியாக தான் போடுவாங்க. தனியாக போனா என்ன, அது எல்லாரும் ட்ரெயின்ல போகணும், ஆனா ஒரே இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி இந்த நான் சொல்ற வழிமுறை உங்களுக்கு ஃபாலோ பண்ண சரி வராது. எப்படியா டிக்கெட் வேணும்னு நினைக்கிறவங்க கெட்டிக்காரத்தனமா என்ன செய்யலாம், இந்த லேடிஸ் கோட்டால உங்க கூட இருக்க லேடிஸ்க்கெல்லாம் தனியாக இதில் போட்டீங்கன்னா அவங்களுக்கு கட்டாயம் டிக்கெட் கிடைச்சிடும். உங்களுக்கு waiting list ஆக கூட அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடும். ஸோ இதை நீங்க கவனிச்சு போடக்கூடிய கெட்டிக்காரத்தனமா இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கிடுங்க. ஸோ லேடிஸ் கோட்டான்னு சொல்லி 6 பெர்த்து கட்டாயம் இருக்கும். அது 6 அப்படியே வேக்கண்டா இருந்தா 2 லோயர், 2 மிடில், 2 அப்பர் இருக்குன்னு அர்த்தம். 4 தான் இருக்குன்னா 2 லோயர் யாராவது புக் பண்ணிட்டாங்க. ஏன்னா யார் எடுத்தாலும் முதல்ல லோயர் பெர்த் தான் புக் பண்ணுவாங்க. அப்ப 2 மிடில் 2 அப்பர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ 2 தான் மிச்சம் இருக்குன்னா 4 ஃபுல்லப் ஆயிடுச்சு, 2 அப்பர் பெர்த் மட்டும் தான் மிச்சம் இருக்குங்க தெரிஞ்சுக்கிடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா பிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸுக்கான அந்த கோட்டா. இதை வந்து அவங்க வடமொழி வார்த்தையில வந்து திவ்யஞான் கோட்டா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெட்டியில அப்படிதான் எழுதியிருக்கும். இதுல வந்து உடல் ரீதியாக குறைபாடு உடையவர்கள், இதில் ரெண்டு கேட்டகரி வச்சிருக்காங்க. இந்த ஆர்த்தோ, அதாவது சொல்லுவோம் எலும்பு கால் கை உடஞ்சி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு கோட்டாவும், கண் பார்வையற்றவர்களுக்கு, காது கேட்காதவர்களுக்கு இப்படி ரெண்டு கேட்டகரியை கூட பிரிப்பாங்க. இவர்களுக்கு கூட ஒரு துணைக்கு ஒரு ஆளை எடுத்து செல்லலாம். ஸோ இவர்களுக்குன்னு ஒரு கோட்டா 2 பெர்த்து இருக்கும் கட்டாயம். அதில் வந்து எப்படி கேட்டீங்கன்னாக்கா ஒரு லோயர் ஒரு மிடில் இருக்கும். பிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கு லோயர் பெர்த்தும் அவருடன் துணை வருவதற்கு அந்த மிடில் பெர்த்தும் கொடுப்பாங்க. இப்போ நான் சொல்ற கோட்டாலாம் சப்போஸ் ஃபுல்லப் ஆகலைன்னா அந்த வெயிட்டிங் லிஸ்ட்காரங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஹெட் ஆபீஸ் கோட்டா அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த ரயில்வே அபிஷியல்ஸ், அப்புறம் வந்து மினிஸ்டர், ரயில்வேல உள்ள மிகப்பெரிய அலுவலர்கள், அப்புறம் வந்து எம்பிக்கள், மினிஸ்டர்ஸ், எம்எல்ஏக்கள், இவர்களெல்லாம் திடுதிப்புன்னு ஒரு அவசரத்துக்கு போறதுக்காக அவங்களுக்கும் ஒரு சின்ன கோட்டா ஒதுக்கி இருப்பாங்க. ஸோ இவர்கள் வந்து இதை வந்து EQன்னு கூட சொல்லுவாங்க, எமர்ஜென்சி கோட்டான்னு கூட சொல்லுவாங்க. இதற்கு வந்து அவருடைய அந்த உயர் அலுவலர்கள் அந்த அவருடைய அத்தாரிட்டி கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அந்தந்த ஏரியாவில் உள்ள டிஆர்எம் அல்லது கமர்ஷியல் மேனேஜர் அவர் தான் இதை அலாட் பண்ணி கையெழுத்து போட்டு சாங்ஷன் பண்ணுவார். ஸோ இதுவும் ஒரு கோட்டா இருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பார்லிமெண்ட் கோட்டா அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பார்லிமெண்ட் கோட்டாங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த உரிய ரயில்வே அத்தாரிட்டி மூலமாக தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அதை அப்படியே தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா பார்லிமெண்ட்டை சார்ந்தக்கூடிய அந்த உறுப்பினர்களோ அல்லது வந்து அந்த அதிகாரிகளோ திடீரென்று பயணம் செய்ய நேரிடும் போது அவர்களுக்காக கொடுக்கக்கூடிய கோட்டா தான் இந்த பார்லிமெண்ட் கோட்டா. பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் கோட்டா, அதாவது மிலிட்டரி சார்ந்த பீப்புள் வந்து அவர்கள் டியூட்டி சார்ந்து போகும்பொழுது அவர்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய கோட்டா தான் இந்த டிஃபென்ஸ் கோட்டா. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபாரின் டூரிஸ்ட் கோட்டான்னு ஒன்று இருக்குது. அது வெளிநாட்டில் உள்ளவங்க வந்து இந்தியாவை சுற்றி பார்க்க வர்றோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்குன்னு ஒரு கோட்டா டிக்கெட் இருக்குது. அந்த கோட்டா வந்து பெரும்பாலும் ஹையர் கிளாஸ் தான் இருக்கும், லோயர் கிளாஸ் இருக்காது. ஃபர்ஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஃபாரின் டூரிஸ்டுக்கான கோட்டா டிக்கெட் கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் கட்டணம் மாதிரி கிட்டத்தட்ட 1.5 மடங்கு எக்ஸ்ட்ரா அதிகமாக இருக்கும். அது 1000 ரூபாய்னா 2500 ரூபா இருக்கும் உங்களுக்கு இந்த ரேட்டு. ஸோ அந்த மாதிரி ஃபாரின் டூரிஸ்டுக்கான கோட்டாவும் இருக்குது. அது வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த டூரிஸ்ட்காரங்களுக்கும் சரி, அல்லது இந்தியாவிலிருந்து வெளிநாட்டில் போய் என்ஆர்ஐ, அதாவது நான் ரெசிடென்ட் இந்தியன்கிற பேர்ல இந்திய பாஸ்போர்ட் வச்சுக்கிட்டு அவங்க இந்தியாவுக்குள்ள வரும்போதும் சரி இந்த கோட்டாவை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து நமக்கெல்லாம் 120 நாளைக்கு முன்னாடி ரிசர்வ் பண்ணலாம். பட் இவர்களை பொறுத்தவரை 365 நாட்களுக்கு முன்பு கூட இவங்க ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஆனா கட்டணம் நான் சொன்ன மாதிரி சாதாரணமா 1000 ரூபாய்னா 2500 ரூபாய், அது கிட்டத்தட்ட 1.5 மடங்கு கூட இருக்குங்கிறது அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் டியூட்டி பாஸ் கோட்டான்னு ஒன்று இருக்கு.
ரயில்வேல வேலை பார்க்கக்கூடியவர்கள் அவர்கள் டியூட்டி சார்ந்து ரிலீஸ் ஆகி போகும்போது டியூட்டி பாஸ் கோட்டா வாங்கிடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு லோக்கோ பைலட்டோ கார்டோ ஒரு இடத்துக்கு போறாரு, அவருக்கு அடுத்து டியூட்டியில திருப்பி ஊருக்கு திருப்பி வரணும். அப்ப அவர் வந்து டியூட்டி பாஸ் போட்டு வாங்கிட்டு வந்துருவாரு. அவருக்குன்னு ஒரு கோட்டா போட்டு அந்த உள்ள உள்ள அந்த டிஆர்எம் கமர்ஷியல் மேனேஜர்கிட்ட புக் பண்ணி நான் ஊருக்கு போகணும்னு சொல்லி அவருக்கு ஒரு கோட்டா இருக்கும். பட் இதெல்லாம் வந்து ஓப்பன் பப்ளிக்ல வராது, அவர்களுக்கு மட்டுமே உள்ளது. அப்புறம் கடைசியா இருக்கிறது யுவா கோட்டா. யுவா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள். சுருக்கமா இது என்ன சொல்றாங்கன்னா வேலை இல்லாத பட்டதாரிகளுக்காக இந்த யுவா கோட்டான்னு வச்சிருக்கிறாங்க. பட் அவர்கள் வந்து 18 வயதிலிருந்து 45 வயதுக்குள்ளாக இருக்க வேண்டும். வேலை இல்லாத பட்டதாரியா இருக்கான உரிய சர்டிபிகேட் வச்சிருக்கணும். ஆனா இது எல்லா ட்ரெயின்லையும் கிடையாது. இது குறிப்பிட்ட யுவா ட்ரெயின்ஸ் சொல்லி ஒரு 2 ட்ரெயின் தான் ஓடுது. ஸோ அந்த ட்ரெயின்ல மட்டும் அவங்களுக்கு ஒரு 10% டிக்கெட்டு அவங்களுக்கு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. ஸோ நண்பர்களே, இப்போ நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, இது வரைக்கும் ட்ரெயின்ல உள்ள ரிசர்வேஷன் கோட்டா 2-3 தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இத்தனை வகையான கோட்டா இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் நீங்க தாராளமா தெரிவிக்கலாம். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் இது போன்றதொரு ரயில்வே சார்ந்த தகவல் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.